முத்தை தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முக்திக்கொரு வித்து குருபர என ஓதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்கத் தமரரும் அடிபேண. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றைக் கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புகழ் மெச்சத்தகு பொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம் வைத்து பயிரவி திக்கட்கொட நடிக்க கழுகொடு கழுதாட. திக்குப்பரி அட்டப்பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவரிக்கு திரிகடக என ஓத. கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குத்திப் புதை புக்கு பிடியென முது கூக்கை. கொட்புற்றல நட்புற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து புரவல பெருமாளே. பாட்டினுடைய விளக்கம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா தொடர்ந்து கேளுங்க, பாருங்க. தேவயானையோட தேவியின் தலைவனே, சக்திவேல் ஆயுதத்தை ஏந்திர சரவணபவ கடவுளே, மோட்ச வீட்டுக்கு ஒப்பற்ற ஒரு விதையாக விளங்குற ஞான குருவே, முக்கண்ணர் பரமசிவனாருக்கு ஓம் எனும் மந்திரத்தை உபதேசித்து மும்மூர்த்திகளில் எஞ்சி இருக்கிற பிரம்மா திருமால் இருவரையும் அதோடு கூட 30 முக்கோடி தேவர்களும் அடிபணிய நின்றவனே, ராவணனுடைய 10 தலைகளும் சிதறி விழுறது போல அம்பை எய்துவிட்டு ஒப்பற்ற மந்திர மலையான மத்தை கொண்டு பாற்கடலை கடைஞ்சு ஒரு பகல் பொழுத வட்டமான சக்கராயுதத்தால் இரவாக்கி நீல மேகவண்ணன் திருமால் பாராட்டும் பரம்பொருளே, அறிவோட என்ன காத்தருளும் நாள் ஒன்றும் உண்டோ? தித்தித்தைய ஒத்த பரிபுர அப்படிங்கிற தாளத்துக்கு ஒத்து சிலம்புகள் அணிஞ்ச சித்தப்பதம் வைத்து பயிரவி, அதாவது நாட்டிய பாதங்களை வச்சு காளி தேவி திக்கொட்க நடிக்க திசைகளிலெல்லாம் சுழன்று தாண்டவம் செய்ய கழுகொடு கழுதாட கழுகுகளோடு பேய்களும் சேர்ந்து ஆட திக்குப்பரி அட்டப்பைரவர் 8 திக்குகளிலும் உலகங்களை தாங்குகின்ற அஷ்ட பைரவர்கள் சித்திர பவுரிக்கு இந்த அழகிய கூத்துக்கு ஏற்ப தொக்கு தொகு தொகு திரிகடக அப்படிங்கிற தாள ஓசையை கூறவும், கொத்துப்பறை கொட்ட கூட்டமாக பற்பல பறை வாத்தியங்களை அதே தாளத்தில் முழங்கவும், களமிசை முதுகூகை போர்க்களத்தில் கிள கோட்டான்கள் குக்கு குகு குக்கு குகு குத்திப்புதை புக்குப்பிடியென கொட்புற்றெல அப்படிங்கிற ஓசையோட குத்தி புதை புகுந்து பிடி என்றெல்லாம் குளறி வட்டமாக சுழன்று மேலே எழுந்து நட்பற்ற அவுணரை, அதாவது சிநேக எண்ணம் தவிர்த்து விரோத மனப்பான்மை கொண்ட அசுரர்களை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட கொன்று பலி கொடுத்து அசுரர்குல கிரௌஞ்சங்கிரி தூளாக ஒத்து பொறவல பெருமானே, தர்ம மார்க்கத்துக்கு பொருந்த போர் செய்யவல்ல பெருமாளே. இப்போ ஓரளவு நம்ம அந்த விளக்கங்களை பார்த்தோம். நாம் இந்த சஷ்டி காலங்களில் ஒவ்வொருவரோட வீட்டுக்கு அருகில் இருக்க கோயிலில் போய் இந்த திருப்புகழை பாடணும், அல்லது தினமுமே இந்த சஷ்டி காலங்களில் கேட்கணும். முருகனோட நாமாக்களை சொல்கிறது. சரவணபவ, கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.